ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தாரு. கொஞ்சம் அந்த டைப் ஆஃப் கேரக்டர் தான் அப்படின்னாலும் இதுல நிறைய செகண்ட் ஹாஃப்ல வேற மாதிரி எல்லாம் மாறும். நானும் ஸ்பாட்ல சார் கூட நடிக்கிறேன், டிராவல் பண்றேன், அவரோட அனுபவங்கள் அப்பப்போ கேட்கறது. சார் சின்ன கவுண்டர்ல அந்த சீன் எப்படி சார், இது எப்படி சார், அது சார், அந்த பாட்டு எப்படி சார் வாங்கினதுலாம் பேசிட்டே இருப்போம். ஒரு கதையில என்னையா நல்லா வந்துருக்குல்ல அப்படின்னு மட்டும் தான் சொல்லுவாரே தவிர கன்ஃபார்மா உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு தாட்டு வச்சிருப்பாரு, அதை பத்தி ஒண்ணுமே சொல்லி இவரு அது எப்படி எல்லாமே இவருக்கு நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டே இருந்தேன். மொத்தமா முழு படம் பார்த்தோம். முழு படம் பார்த்து முடிச்சோன்னா அப்படியே மெதுவாக அவரோட அனுபவத்தை சொல்றாரு. எல்லாம் கரெக்டுப்பா, ரைட்டு தம்பி இங்க வா, இந்த கிளைமேக்ஸ் இப்படி இருக்கிறது உனக்கு ஓகேவா அப்படின்னாரு. இல்லை சார், நிறையா வாட்டி பேசினது தான், ரெகுலர் கமர்ஷியலாக இல்லாமல் கொஞ்சம் இப்படி போயிடலாம், அது எல்லாம் ஓகே, பட் இந்த மாதிரி யோசிச்சு பாருங்களேன்னு சொல்லிட்டு ஒரு புது கதவை திறந்து விட்டாரு. அதான் அனுபவங்கிறது எனக்கு பயங்கர ஆச்சரியமா இருந்தது. அப்படி மாற்ற முடியுமா சார்? இப்போ மாத்தலாம்யா, புதுசாக ஷூட்லாம் பண்ண வேண்டாம், அந்த ஷாட் இப்படி போட்டு இந்த ஷாட் இப்படி போட்டுன்னு சொன்னா நானும் வினோத்தும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டோம். அப்பா, ஏன்னா அவர் வினோத்தும் திருப்பி திருப்பி இந்த கிளைமேக்ஸ்ல சார் மட்டும் அது மட்டும் கேட்டுட்டே இருப்பாரு. நானும் லெனின் சார் இல்லை கரெக்டாக தான் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப உறுதியா இருந்தோம். ரெண்டுக்கு நடுவுல எடுத்து வச்ச படத்துல இப்படி மாற்ற முடியுமாங்கிற ஒரு புது அனுபவத்தையே அவர் கொடுத்தாரு. ஸோ இப்படி எல்லாமே நல்ல விதமா வந்திருக்கு. அண்டு மறுபடியும் பத்திரிகையாளர்கள் கிட்ட இந்த மாதிரி சின்ன படங்களை கொண்டு போய் சேர்த்துறது உங்களுடைய பெரிய பொறுப்பு. அதை நீங்க எப்பவுமே செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க, தொடர்ந்து செய்வீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இப்ப இருக்கிற சமயத்துல தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் ஒரு ரைட்டர்கிட்டையும் டைரக்டர் இன்னொருத்தராக இருக்கிறதும் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான தொடக்கமாக இதை பார்க்குறேன். முன்னாடி இப்படிதான் இருந்தது. பஞ்ச அருணாச்சலம் சார் எடுத்துக்கிட்டா 75 படங்களுக்கு மேலே கொடுத்துருக்குறாங்க. ஆர் உதயகுமார் சார்லாம் வந்து நிறைய ஆர் செல்வராஜ் சார் கிட்ட, கலைமணி கலைஞானம் சார் கிட்ட நிறைய அந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க. மறுபடியும் அந்த கலாச்சாரம் துவங்குதுங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் எனக்கு தோன்றுது. அது கொஞ்சம் ஆரோக்கியமான சூழலை உருவாக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வாழ்த்துறையோடு சேர்த்து வரவேற்புரையும் வழங்கிய எங்கள் எழுத்தாளருக்கு நன்றி. தொடர்ந்து இந்த திரைப்படத்துடைய நடன இயக்குனர் விஜய் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள்.
மேடையில் இருக்க பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் வந்திருக்க பத்திரிகையாளர் எல்லாருக்கும் வணக்கம். Thank you. ரொம்ப thanks சொல்லணும் நான் லெனின் சாருக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் நாங்கள் வந்து ஒரு ஆல்பம் தான் பண்ணோம். அந்த ஆல்பம்லேயே அவர் சினிமா கற்றுக்கிட்டாரு ஆக்சுவலி. ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து இதுதான் இருக்கணும் இதுதான் இருக்கணும் நிறைய விஷயம் அவர் வந்து கட்டுப்பாடாக வச்சுருந்தாரு. அதில் சாங்ஸும் ஒன்று இப்படி தான் வரணும் இப்படி தான் வரணும்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் கட்டி பிடிக்க மாட்டார் யாரையும், ஆனால் கம்பல் பண்ணி கட்டி பிடிக்க வச்சிருக்கோம். ஆமாம், என் ஒய்ஃப் இருக்காங்க மேம், அவர் மாட்டேன் தான் சொன்னார், நான் தான் கட்டி பிடிக்க வச்சேன்.
திட்டாதீங்க. ஸோ இது ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணாங்க இந்த படத்தை. மெயினாக நான் டேரக்டருக்கு தான் thanks சொல்லணும். டேரக்டர் வந்து ஒரு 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 கட்டுப்பாடோட இவ்வளோதான் முடியும், இவ்வளோதான் இருக்கு மாஸ்டர், இதுதான் பண்ணும், இதுல நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. கண்டிப்பா இவர் பின்னாடி ஒரு பெரிய டீம், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் தான் thanks சொல்லணும். I want give a big applause to assistant directors. ஓடி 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 உழைப்பாங்க. ஒன்று ஒன்று இல்லைன்னா எவ்வளவு தூரமா இருந்தாலும் ஓடி போய் எடுத்துட்டு வருவாங்க. அண்ட் கேமராமேன் டீம், எந்த இடத்துல நீங்க கேமரா வைக்க சொன்னாலும் சதீஷ் சார் இங்க இல்ல, பட் சதீஷ் சார் வந்து அவ்வளோ நல்லா வந்து அவர் கொஞ்சம் ஃபிட் அப்படி இருப்பாரு. அதனால அவரால் எங்க ஏற சொன்னாலும் ஏறிடுவார். ஆனா அதுக்கு கொஞ்சம் கூட ஹெசிடேட் பண்ண மாட்டாரு. ஸோ சதீஷ் சாருக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புறேன். இந்த மேடை கண்டிப்பா நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். And thank you so much for giving this opportunity. Sorry, எனக்கு நைட் ஷூட் இருக்கு, நான் கிளம்புறேன். Thank you so much.
தனக்கு கிடைத்த கொஞ்ச நேரத்திலும் கதாநாயகன் சொன்னதை அப்படியே சொல்லிய எங்கள் நடன இயக்குநருக்கு நன்றி. தொடர்ந்து வாழ்த்துரை வழங்குவதற்கு எங்கள் படத்துடைய படத்தொகுப்பாளர், தயாரிப்பாளர் எந்த நேரத்துல ட்ரெய்லர் கேட்டாரோ அந்த நேரத்துக்கு சரியா ட்ரெய்லரை கொடுத்த சிறப்பு மிக்க லாரன்ஸ் கிஷோர் அவர்களை அன்போடு வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.
எங்கள் அம்மாவுக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க பத்திரிகையாளர், press and media and chief guest எல்லாருக்குமே வந்ததுக்கு ரொம்ப thanks. இந்த படம் ஒரு காலேஜ் சப்ஜெக்ட். ரைட்டர் சார் நிறைய சொல்லிட்டாங்க, பொன்பத்திவன் சார். இதில் நிறைய புது புது ஆர்டிஸ்ட்டை டேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காப்புல. எல்லாமே நியூ டேலண்ட்ஸ், எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாரும் கங்க்ராட்ஸ். எஸ்பெஷலி நம்ம தருணோட கேங், நிறைய கேங் இருக்கு. தருணோட கேங் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஆர்டிஸ்ட் ஹீரோயின் யாஸ்மின் அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. கைலாஷ் பிரதர் அவங்க பாட்டு மிலரா ரொம்ப அருமையான மெலடி கொடுத்துருக்காப்புல. ஸோ அவருக்கும் congrats brother. And R Udhayakumar sir நடிச்சிருக்காப்புல. இந்த படம் மூலியமா ஒரு நல்ல ஒரு மென்டர் சார் எனக்கு. நிறைய விஷயம் நாங்கள் அதுக்கப்புறமா டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். டேரக்டர் வினோத் சார், அதுவும் அந்த பறவை ட்ரெய்லர் கட் பண்ணதுக்காக வந்தாப்புல. டெக்னீஷியனாக தான் மீட் பண்ணோம் முதல்ல நாங்கள். அதுக்கப்புறமா he's been like a family to me. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு டெக்னீஷியன், நல்ல hard working guy. I am so happy for அவருக்கு ஒரு அடுத்த ஒரு மைல் ஸ்டோன். அவர் என்கிட்ட முதல்ல இந்த படம் கமிட் பண்ணிட்டு என்கிட்ட சொன்னாரு, இது மாதிரி ஐயா படம் கமிட் பண்ணிட்டேன், சூப்பர் ஐயா, வாழ்த்துக்கள் ஐயா அப்படின்னு. யார் யா ப்ரொடியூசர் அப்படின்னா, கோயம்புத்தூர் ஐயா, கோயம்புத்தூர்லேருந்து கூப்பிட்டு வந்துட்டேன். புது ப்ரொடியூசர்? ஆமா ஐயா. ஏன் ஐயா ஃபர்ஸ்ட் படமே ஒன்றும் ரிலீஸ் ஆகல, இப்போ இந்த ரெண்டாவது படம் புது ப்ரொடியூசர்லாம் போகணுமா, ஏன் நீங்கள் பார்த்து பண்ணலாமே? இல்லையா கண்டிப்பாக பண்ணிடலாம், நல்ல ப்ரொடியூசர் அப்படி. ஓகே, யார் யா ஹீரோ? ப்ரொடியூசர் தான் ஏன் ஹீரோ. ஐயா தயவுசெய்து படம் பண்ண வேணாம், நீங்கள் வேறு அப்புறம் நீங்கள் மாட்டிப்பீங்க, நீங்கள் இந்த ரிஸ்க்லாம் எடுக்காதீங்க அப்படின்னு. இல்லையா சார் நான் நல்லா கான்ஃபிடண்ட்டாக இருக்காரு, நான் கான்ஃபிடன்ட் அப்படி. அப்போ சரி ஓகே நீங்கள் போயிட்டு வாங்க. சரி ஒரு ஷெட்யூல் போயிட்டு வந்தார். ஃபுட்டேஜ் பார்த்தா ஃபர்ஸ்ட் 2 நாள் ஃபுட்டேஜ் வந்து ஹீரோ ஒரு மாதிரி கான்ஷியஸ் தான் இருந்தாப்புல. ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் ஃபுட்டேஜ், மூணாவது நாள் ஃபுட்டேஜ் பார்க்கலாம், அப்படியே டோட்டலாக சேஞ்ச். நான் இது ஸ்டேஜுக்காக சொல்லல, நிஜமாலே சொல்றேன். தேர்ட் டே ஃபுட்டேஜ்லேருந்து அவர் ஏதோ பயங்கர அவ்வளோ கான்ஃபிடென்ட்டு, கேமரா ஃபியரே இல்லை, அவர் பாட்டுன்னு ஜாலி நடிச்சுட்டு போயிட்டே இருக்காப்புல. அப்புறமா நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், இல்லைங்க இந்த ஃப்ளோவில் வந்தால் சூப்பர் தாங்க, சூப்பராக பண்ணிட்டாப்புல, அவர் செம்மையாக கொண்டு கான்ஃபிடென்ட்டாக பண்ணியிருக்காப்புல. ஸோ சார் கலக்கிட்டீங்க சார் அது ஆக்டரா. அண்டு அப்புறம் நான் வந்து அப்புறம் ஷெட்யூல் முடிச்சுட்டு வந்தார். முடிச்சுட்டு வந்தா நான் கேட்டேன், அடுத்த ஷெட்யூல் எப்போ போறீங்க? இதோ போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வந்துட்டு வந்து சொல்றாப்புல, படத்தை முடிச்சுட்டேன்ட்டாப்புல. ஒரு 2 மாசத்துல ஷூட்டிங் முடிச்சிட்டாப்புல. இப்போ வந்து இப்போ டப்பிங் போகணும், படத்தை ரெடி பண்ணுங்க. ஓட்டு ரெடி பண்ணுங்க, டப்புன்னு நம்மளுக்கு செக் வைக்கிறாப்புல. ஏன்னா அப்போ இங்கே 2 படம் ஃபைனல் போயிட்டு இருந்துச்சு, ரிலீஸ்க்கான வேலை இருந்துச்சு. ஒரு செக்கை கொடுத்து செக் வச்சிட்டாப்புல. இப்போ இமீடியட்டாக 20 டேஸ் எனக்கு டப்பிங் கொடுத்தவங்க யார்? பிரவீன் சார், அவரோட இபி. நான் எனக்கு பயங்கர ஷாக். இவங்க முதல்ல ஒரு ஷெட்யூல்லாம் தாண்டுவாங்க பார்த்தா ஃபுல் படம் முடிச்சிட்டாங்க, அடுத்து டப்பிங் போகணுன்றாங்க. சரி ஓகே டக்குன்னு டப்பிங் ரெடி பண்ணிட்டோம். சார் சார் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டுடியோ வராப்புல, எடிட் பார்த்தாரு, அவர் ஹாப்பி ஆயிட்டாரு. ஹாப்பி ஆயிட்டு அதுக்கப்புறமா அடுத்து என்கிட்ட கேட்குறாரு, ப்ராசஸ் என்ன, அடுத்த ப்ராசஸ் என்ன பிரதர், எப்போ நம்ம காப்பி ரெடி பண்ணலாம்? நான் சொன்னேன், எல்லா பேமெண்ட்லாம் எல்லாம் ரெடியாக நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா ஒரு 2 மாதம் 3 மாசத்துல முடிச்சிடலாம். அடுத்த 3 மாசத்துல திருப்பி பிரவீன் சார் அடிக்கிறப்ப, காப்பி ரெடி சார், பார்க்கலாமா, நம்ம மிக்ஸ்ல போய் படம் பார்க்கலாமா? என்னங்கன்னு பார்த்தா 2 பேரும் ஃபுல் ப்ராசஸ் மேனேஜர் மாதிரி பிரவீன் சாரும் ப்ரொடியூசரும் இறங்கி ஃபுல் வேலை அவங்களே இறங்கி டேரக்டரோட சேர்ந்து பண்ணி படத்தை ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ நான் எதுக்கு நான் வந்து டேரக்டர் இது வந்து இந்த படம் பண்ணுமான்னு கேட்டேன்னா, இன்னைக்கு நிறைய பெரிய படங்களே வந்து நிறைய ஃபண்ட் கன்ஸ்டனோ இல்லை வந்து ஆர்டிஸ்ட் டேட்ஸ் இல்லாமல் ஏதோ ஒரு சின்ன விஷயம் நின்றுச்சுன்னா அப்படியே அப்படியே சஸ்டெயின் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். இவங்க ஒரு 6 மாசத்துல இந்த ப்ராஜெக்டை ரொம்ப அழகாக எக்ஸிக்யூட் பண்ணி அவரோட ஷேடோ மாதிரி பிரவீன் சார் இவர் என்ன நினைக்கிறாரோ அது எல்லாமே அவர் எக்ஸிக்யூட் பண்றாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல நண்பர் ஒரு படத்துலையும் நடிச்சிருக்காப்புல. ஸோ இந்த மாதிரி நண்பர் நான் லைஃப்ல கிடைக்கும் போது இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக அடுத்தடுத்து பண்ணிட்டே இருக்கலாம். And I really wish them big success for this film Red Label. ஏன்னா இவங்க அடுத்தடுத்து படம் பண்ணோம், அடுத்த நல்ல டெக்னீஷியன்ஸ் ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் வாய்ப்பு தரணும். ஸோ வாழ்த்துக்கள். அண்ட் என் நண்பர் ஸ்டண்ட் அவர் மறந்துட்டேன், என் காலேஜ் ஃப்ரெண்ட் நாங்கள் 2 பேரும், அவருக்கும் வாழ்த்துக்கள். நான் பண்ணியிருந்தேன்னா நான் sorry Madan assistant director team எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அண்ட் என் டீம் நிஷாந்த் அண்ட் அஜித் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். Thank you, thank you. And.